ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி இந்த வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாரி இன்றைக்கி இந்த வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா குப்பை குழி எடுக்க போகிறோம். Tractor வந்துருக்குது. Tractor இல் வந்துட்டு லோடு போட்டு விட போகிறோம். அதான் இன்றைக்கி இந்த வேலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இடையில கட்டானாலும் ஆயிரும்னு நினைக்கிறேன். பேட்டரி வேறு லோவாக இருக்குது கேமராவில். இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். எங்கேருந்து எடுக்க சொல்கிறாங்கன்னு தெரியலையே. நான் இங்கே தானே மேலையா? இன்னும் குழி எடுக்கிறது இந்த பக்கமா இந்த பக்கமானு பாவம் அவரே புலம்பிகிட்டு இருக்காப்புலைங்க, சொல்கிறேன்றாப்புல.
சொல்றேன். ஆ போதும் போதும் போதுங்க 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 போதும். இப்படி போட்டாங்களா? இப்படி
எங்க போனியோ பண்ணிக்கோ.
நான் சொல்றது காட்ட மாட்டேன், நீ சொல்றது
நான் என்ன சொல்ல வம்பு? எங்க போனியோ பண்ணி.
இல்லை இல்லை. தா பாரு, கீழே வாங்க வாங்க, நான் சொல்றது வேணும். தா இதில் தா பாருங்க, போடு போடுறேன். ம்
தம்பி இங்க வாப்பா, இப்படி பைப்பு வாப்பா.
அது அங்கே பைப் ஓட்டுங்க. தா அங்கே ஓட்ட, அங்கே பிள்ளை பைப் அங்கே வருதா?
எங்க பைப்பு போட்டா? எங்க பைப்பு?
மட்டும் பைப் அங்கே இருக்குதுங்க, இங்கே இருக்குது.
எதுல வருது பைப்பு? எங்க பைப்பு? அங்கதான் பண்ணி இருக்குது. நீ வந்து போறப்ப வாப்பா, பிடிக்க வாக்கணும்.
சரிங்க.
நான் அப்படி சேர்ந்தா அப்படியா பஞ்சு இருக்கு.
குடு, குத்தி கொடு.
இந்தாங்க, அப்படி போ போடு போடுங்க. நம்ம பைப் ஓட்ட மாட்டாங்க. ஆ நம்ம அங்கே வேண்டாம்.
தண்ணியை போடு. ம்
ஒரு மாதிரி நீளம்.
ஆ ஆ போதும், அப்படியே போங்க, அப்படியே போங்க.
ஆ
ஆமாம், பைப்பா
சரியா கண்ணா, இங்கே இங்கே எது வரைக்கும் வந்துச்சு?
இது பாருங்க, இது கொஞ்சம் இழுங்க, இது கொஞ்சம் இழுங்க,
அப்படியே வந்து நேர் பண்ணிக்கணும்.
சரிங்க. சரி.
நான் இந்த நம்ப விட்டுறாதீங்க.
ஆ சரிங்க.
பைப் பாருங்க.
ஆ
வண்டி தள்ளி நேரம் நேரம் போட்டு சதுரமாக கேட்டு விட்ட மாதிரி இருக்கு.
ஆ சரிங்க.
ஆ
அப்படி நேரம் ஓடிய நேரம் ஓடிய.
குளிர் தண்ணி இருந்துச்சுன்னா
வேண்டாம் வேண்டாங்க.
கீழே போய்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆற்று தண்ணிக்கும் நம்ம இந்த மண்ணுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கம்பேரிசன் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஆற்று தண்ணியோட இதில் வந்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மன்னிக்கணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட கேமரா வந்துட்டு ஆஃப் ஆயிருச்சுங்க. அதாவது வண்டி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே ஆஃப் ஆயிருச்சு. நான் பாட்டுக்கு நிறைய பேசி வச்சுட்டேன். அதாவது வந்துட்டு கம்பேரிசனை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஃபுல்லாகவே பேசி முடிச்சிட்டேன். இருந்தாலும் கடைசியில் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆயிருச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்துட்டு உங்கள்கிட்ட தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம அந்த மண் இறுகி போன மண் நம்ம டிராக்டரில் லோடு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மண்ணுக்கும் இந்த தண்ணிக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு ஆற்று தண்ணி இருக்குன்னு சொல்லி வைங்க. ஆற்று தண்ணியில் வந்துட்டு நம்ம ஒரு நாலடி ஆழத்துக்கு போகிறோன்னா அதில் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம இந்த குவாரி இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குவாரி தண்ணியில் பார்த்தீங்கன்னா அதே நாலடிக்கு போனோம்னாலும் ப்ரெஷர் வந்துட்டு அதிகமாக இருக்கும் இந்த குவாரி தண்ணியில். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தண்ணி போகிறதுக்கு வழி இல்லைல்ல, வழி இல்லாதனால பார்த்தீங்கன்னா அந்த மொத்த தண்ணியோட எடையும் நம்மளை போட்டு அமுக்கி நசுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மண்ணும். ஒரு சின்ன ஒரு கேப்பு கிடச்சதுன்னு வைங்க, மண் வந்துட்டு அந்த சைடில் கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. அதாவது ஒரு பக்கெட் அளவுக்கு நம்ம ஒரு குழி எடுக்கிற வரைக்கும் தான் நமக்கு பிரச்சனை. அந்த ஒரு பக்கெட் அளவுக்கு எடுத்து முடிச்சிட்டோம்னா அந்த சைடில் இறக்கி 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 எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அந்த குவாரியோட அடர்த்தி, இந்த கடலோட அடர்த்தி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த மண்ணும். ஃபஸ்ட்டு அந்த அடர்த்தியை குறைக்கிறதுக்கு இந்த நீரோட மாதிரி ஆற்றுல போகிற மாதிரி இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதை தாங்க நான் சொல்ல வந்தேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்மளோட சேனல் சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு வந்துட்டு சஜஸ்ட் பண்ணும். அதனால் வந்துட்டு இது ஒரு ரெக்வஸ்ட்டாகவே வைக்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு தாங்க இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து எடிட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வந்துட்டு நம்மளோட பசங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக வேண்டிட்டு ஷேர் பண்ணுறேன். பட் ஆனால் என்ன சொல்கிறது, என்டர்டைன்மெண்ட் பேஸ்டான வீடியோஸ் எல்லாம் நல்லா வியூஸ் போகுதுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வண்டியிலேருந்து வெளியிருந்து எடுத்து போடுற வீடியோஸ் வந்துட்டு நிறையா ஓடுது. பட் ஆனால் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக இருக்கிற வீடியோஸ் வந்துட்டு சரியாக போக மாட்டேங்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் பார்த்து பண்ணுங்கள், அவ்வளோதான். Okay friends, bye, take care. பார்த்து சுதானமாக வண்டி ஓட்டுங்க.